ஆன்மீகவாதியாக தான் வந்தான். அவனும் திசை திருப்பி விட்டாங்க. அவங்ககிட்ட தவறான இதுகள் வந்துச்சு, இன்னைக்கு காணாமல் போயிட்டான். அது இயற்கையாக அவனை காணாமல் ஆக்கிடுது. ரைட், இது வரைக்கும் நீ பிரபஞ்சத்துக்கு உகந்தவனா வருவன்னு நினச்ச, நீ பிரபஞ்சத்துக்கு கூட லாய்க்கு இல்லைடா, போ, அவ்வளோதானே. பணம் இருக்கலாம், அந்த நகை இருக்கலாம், எவ்வளோ வேணாலும் சேர்த்து வச்சிருக்கலாம். புட்டபர்த்தி சாய்பாபா கூட அப்படித்தான் சேர்த்து வச்சிருந்தான். ரூம் இது மாதிரி பல ரூம்புகளில் பணத்தை அடுக்கி வச்சிருந்தான். கடைசியில் அவனால் அள்ளிட்டாவ முடிஞ்சது. ஆஸ்பத்திரி கொண்டு போய் திரும்பி வர்றதுக்குள்ளே பணத்தெல்லாம் எல்லாம் இருந்த பக்தர்கள் கொள்ளையடிச்சாங்க. செத்து போனான்னு தெரிஞ்சவொடனே உள்ளே பூந்துட்டாங்க எல்லாம். அதானே நடக்க போகுது.
அதெல்லாம் ஏன் அப்படி சேர்த்து வைக்காங்க அவங்க?
அவன் உண்மையை சாமியை இருந்தால் தானே அவன் வந்து சேர்க்க மாட்டான். அவன் திருட்டு போய் எதுன்னு சேர்க்குறான். புரிஞ்சதை நான் சொல்கிறது? உண்மையான அவன் ஆன்மீக பயணத்தில் இருந்தானா மக்களுக்கு வந்து சீர்திருத்தம் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நமக்கு எதுக்குடா இந்த கழுதை, அங்கிட்ட அள்ளி வீசுடா நாலு பேர் பொழைச்சிட்டு போட்டும்னு சொல்லுவான். அவன் அதை விட்டுட்டு அதுக்குன்னு வந்து சாமியார் வேஷம் போட்டிருக்கிறான், அதைத்தானே செய்வான். அப்படி செய்யும் போது அவன் எங்கே வந்து ஆன்மீக ரீதியான ஆன்மா பயணத்தில் அவன் வந்து எங்கே ஜெயிக்க முடியும்? துர்மரணம் தானே அடைய முடியும்.
ம். ம்.
அதால துர்மரணம் தானே சொல்லு பாருங்க. அப்போ அப்படித்தான் வரும். அது வந்து நம்மளுடைய பயணத்துக்கு அது அந்த மாதிரி பயணமெல்லாம் எடுபடாது. நம்ம நீண்ட நாள் பயணம் பண்ண முடியாது. இப்போ நமக்கு தெரிஞ்சே எங்களுக்கு முன்னாடி ரெண்டு மூணு டீமுக்கு முன்னாடி போன துரைமுருகனே என்னன்னா கோடிக்கணக்கில் போட்டு கட்டி வச்சுட்டு கடைசியில் இன்னைக்கு காணாமல் போயிட்டான். ஹரே ராம ஹரே கிருஷ்ணாக்குள்ளே போய் தொங்கிக்கிட்டு போய் இன்னைக்கு எங்கே இருக்கானா இல்லையானே தெரிய மாட்டேங்கிறான். பில்டிங் தான் இருக்குது. அவன் ஒரு நேரத்தில் சாமிக்கிட்ட தீவிர பக்தன். அவன் குடும்பத்திலே அவன் வீட்டுக்காரம்மாலேருந்து தீவிர பக்தன். நான் வேணா உடுக்கை எடுத்து அடிக்கட்டுமா? ஆட விட்டுறலாம், தலையை சுத்த விட்டுறலாம். ம் அப்படி போய்கிட்டு இருக்காங்க. நம்ம உண்மையை சொல்கிறேன் தாய், நான் பெருமைக்கெல்லாம் சொல்லலை. இத்தனை வருஷம் நம்ம பயணம் பண்ணுறோம்னா இதை விட ஒரு சான்றிதழ் இந்த தேசத்தில் எவனாலையும் பதிவு வைக்க முடியாது.
ம்.
இருபது வருஷம், இன்னைக்கு இருபத்தோரு வருஷம் முடிய போகுது நமக்கு. புரியுதா? இருபத்தோரு வருஷம் முடிய போகுது. இந்த தை தை முடிஞ்சு போச்சு இல்லம்மா, இருக்கா?
இருக்குதான்.
இப்பதான் சார் பிறந்து.
ஆமாம், இந்த தை முடிஞ்சதுன்னா நமக்கு இருபத்தோரு வருஷம் முடிஞ்சிருச்சு. அடுத்து வந்து இருபத்தி ரெண்டாவது வருஷம். எந்த ஆன்மீகவாதியாவது இத்தனை வருஷம் பயணத்தில் தொடர்ந்து இருந்திருக்கான்னு சொல்லி ஒருத்தனை காட்ட சொல்லி பார்ப்போம். பெரிய கொம்பன்லாம் சொல்லிட்டு தெரிவாங்க. மிஞ்சி மிஞ்சி பத்து வருஷம் தாண்டி எவனும் பயணம் பண்ணதில்லை, காணாமல் போயிடுறான்.
ம்.
ம் புரியுதா என்ன சொல்றது? நம்ம நிற்கிறோம்னா என்ன அர்த்தம்?
சரியான முறையில போயிட்டுருக்கோம்.
சரியான முறையில் குரு எவ்வழி காட்டி கொடுத்தாரோ அவ்வழியில நம்ம பயணம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
புரிஞ்சதா? நம்மளை வீழ்த்துறதுக்கு குருவு தவிர அந்த ஈசனை தவிர வேற எவனும் இல்லை. அவன் ரெண்டு பேத்துக்கு பிடிக்கலனா தானே நம்ம மண்ணை கவுவோம்.
ம்.
நம்ம அவனு அவனுடைய வழிமுறையில தானே பயணம். அவங்க என்ன காட்டி கொடுத்துருக்கணும் அந்த பாதையில தானே போகிறோம், மாறி போகிறது இல்லை. இல்லை, அது என்ன வேணாலும் வரட்டும் அப்படின்னு தானே போகிறோம். புரியுதா என்ன சொல்றது? அதுதான் உண்மை. அதுதான் அது கொஞ்சம் உண்மையான விஷயத்துக்களை நம்ம வெளியே எடுத்துகிட்டு போகும்போது ஜனங்களுக்கு கசப்பாக தான் இருக்கும். அது இனிக்குமானா இனிக்காது, இனிக்கிறதுக்கு லேட் ஆகும். முத கசப்பு தான். கசப்பை சாப்பிட்டா தான் இனிப்பை சாப்பிட முடியுங்கிறது தான் நம்ம சித்தாந்த இதில் இருக்கிறது. நீ முதல்ல கசப்பை சாப்பிடு, அப்புறம் தான் உனக்கு இனிப்பு கொடுக்க முடியும்னு சொல்கிறோம். அந்த உடனே அதே எப்படி நாங்கள் ஏ இவங்க கசப்பு எப்படி சொல்லுவாங்கன்னா, நாங்கள் ஏற்கனவே எல்லா நொம்பலப்பட்டு லோலுப்பட்டு கசப்பாக சாப்பிட்டு வந்திருக்கோம், இங்கேயும் வந்து கசப்பாக சாப்பிட சொல்கிறீங்களா? இங்கேயாவது எங்களுக்கு இனிப்பு சக்கரை பொங்கல் கொடுங்களேங்கிறது மாதிரி பேசுவாங்க. புரிஞ்சதா? அதுக்கு தான் அதெல்லாம் முதல்ல வாயை கழுவுனா தானே நீங்கள் கொடுத்தது கூட உனக்கு இனிக்கும்.
ம்.
ஏற்கனவே கசப்பாகவே சாப்பிட்டு வந்திருக்கேன்னு வச்சுக்கோ, இப்போ உடனே வந்த உடனே வச்சு கொடுத்தா அதுக்கு இனிக்குமா என்ன?
இல்ல.
அந்த கசப்பு தானே இருக்கும். அப்போ அதுக்கு நாக்கை வலிச்சு பல்லு தேய்ச்சி வாயெல்லாம் கழுவி கொப்பளிச்சதுக்கப்புறம் தான் இந்த பொங்கலை கொடுத்தா கூட உனக்கு இனிக்கும். சரியா? அதுக்கான அப்போ அந்த வாயை கழுவணும், நாக்கை வலிக்கணும், பல்லு தேய்க்கணும், கொப்பளிக்கணும், கழுவணும், இவ்வளோ நான் தேவைப்படுது இல்லை.
ம்.
அந்த காலத்து வரைக்கும் பொறுத்துக்கோன்னா அப்படிலாம் இருக்க முடியாது. இப்போ இந்த புண்ணியவதி சொன்னது மாதிரி நான் தாண்டா கடவுள்னு சொன்னால் என்ன செய்வேன், நாளைக்கு அம்பிட்டு பேரும் கல் எடுத்து அடிப்பான். நீ க இல்லைம்மா, நான் என்ன சொல்கிறேன்னா, அது ஏன் இப்போ ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோ, இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு மறைஞ்சு வாழ்றது தான் நமக்கு நன்மை.
இதுக்கு நாங்க சொல்லலைல சாமி. நெறைய நிகழ்வுகள பார்த்துருக்கோம்ல சாமி.
நம்மக்கிட்ட பலம் இருக்குன்னு கடை விரிச்சிட்டுன்னு வச்சுக்கியே, நிச்சயமாக நாளைக்கு நூறு பேர் வந்து உன்னை கல் எடுத்து அடிப்பான். நீ கடவுள் தானே,
ம்.
நாங்கள் அடிக்கிறோம், உனக்கு ரத்தம் வருதான்னு பார்ப்போம். மாம்பான் ஒருத்தன் ஒருத்தன் நான் இதை கேட்குறேன், நீ உடனே எனக்கு உண்டாக்கி கொடுக்க முடியுமான்னு கேட்பான். ஏன்னா இவன் அப்படிதானே இருக்கிறான். அதனால தான் கடவுளாகப்பட்டவங்க கூட மனுஷன் முன்னாடி வந்து நிற்கிறது கிடையாது. போங்கடா முட்டா போயிடா, உன் முன்னாடி வந்து எவன்டா உன் நிலையை உனக்கு தெரியாம நீ எங்கனோட சண்டை போட்டுக்கிட்டு இருக்க,
ம்.
நீ என்ன நிலையில இருக்கிற, நீ எந்த இடத்துல இருக்கிறன்னு அவனுக்கே தெரியாம தானே இவன் கூட சண்டை போடுறான்.
உண்மதான்யா.
இந்த சண்டை பஞ்சாயத்துக்கு நாங்கள் வர முடியுமான்னு வரமாட்டான். அதனால தான் அவன் எங்களை மாதிரி முட்டாளர்களை தள்ளி விட்டுறான், போங்கடா நீங்களே மல்லு கட்டி கிடக்குறான்.
இந்த பைகளுக்கு நீங்கள் தான் மல்லு கட்டி கிடக்க முடியும். வந்தவன் மல்லு கட்டுறானா, வந்ததில் நூற்றுக்கு தொண்ணூறு பேர் என்ன பண்ணிடுறான், அவனோட சேர்ந்து கும்மாளம் போட்டு இவனும் கோயந்தா போட்டு போயிடுறான். ஏதாவது அத்தி பூத்தது மாதிரி ஓரஞ்சாரத்தில் ஒன்று ரெண்டு வந்தது என்ன மாதிரி இளைச்சவாய முட்டாளுக வந்து மாட்டிக்கிட்டு நாங்கள் தைக்கடி தக்கடி தக்கடி தக்கடின்னு இப்படி பாட்டாக பாடிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. அந்த பாட்டு பாடும்போது இப்போ உங்களை மாதிரி இருக்கிறவங்க அது கிண்டலாகவும் இருக்குது, கேலியாகவும் இருக்குது, யதார்த்த நிலையாகவும் இருக்குது இல்லையா? ஏன்னா உலகத்தில் இல்லாத இவர் என்னமோ பெருசாக பேசிக்கிட்டு இருக்காரு, இது மாதிரி எத்தனையும் நம்ம பார்த்துட்டு வந்திருப்போம்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்? பெரு ஒரு பெரு கூட்டத்தில் நடத்தினா அப்படிதான் நினைப்பாங்க.
ம்.
எல்லாருமே அப்படியே உணர்ந்து அப்படியே ஐக்கியமாகறவங்கள வருவாங்க.
இல்ல. இல்ல.
இவ்வளோ வருஷக்கணக்கில் உட்கார வச்சு பாட்டா பாடி ஓதி சிந்த பண்ணா கூட நமக்கே உணர்வு வர மாட்டேங்குது. அன்னைக்கு தேதிக்கு வந்து உட்கார்றவனுக்கு என்ன உணர்வு வரும்?
ம்.
இப்போ குருவச்சிக்கு வரவங்க பூரா உணர்வோடையா வருவாங்க. பத்து சிப்பம் பாஞ்சு சிப்பம் பொங்கி போட்டாப்புல அவங்களுக்கு அப்படியே உணர்வு உள்ள பூந்துருமா?
உங்கள பார்த்தோன்னு ஒரு திருப்தி இருக்கும்ல சார். பின்னாடி காலத்துல இந்த இடத்துல ஒருத்தர் வாழ்ந்திருக்காருப்பா அப்படி எப்ப நாங்க இப்ப கணக்கம்பட்டி ஐயா நெறைய பேர் சொல்றாங்க. அது மாரி எல்லாருமே சொல்லுவாங்கல்ல. ஆமாப்பா அவர் இருந்தப்ப நாங்க நான் பார்த்துருக்கேன், நான் பார்த்துருக்கேன் நெறைய பேர் சொல்லுவாங்கல்ல.
அதான் அன்னைக்கு எத்தனை பேர் சொல்றாங்கன்னு பார்ப்போம். இன்னைக்கு என்ன சொல்லுவாங்கன்னா, போட்டாங்கடா சோறு, அது என்ன பேருக்கு போட்டாங்கடா, ஒருத்தன் சாம்பார் சரியில்லைம்மா, ஒருத்தன் கூட்டு சரியில்லைம்மா, ஒரு அப்பளம் கூட வைக்கலடான்னு சொல்லி இப்படித்தான் பேசிட்டு போவாங்க.
நெறைய பேர் இங்க இருந்தாருப்பா நாங்கலாம் பார்க்கவே இல்லப்பா அப்படின்னு நெறைய பேர் சொல்லுவாங்கல்ல.
அது மறைஞ்ச அன்னைக்கு சொல்லுவான், எங்கனக்குள்ளதான்ப்பா இருந்தாங்க அந்த ஊருக்காரெல்லாம் சொல்லுவான், எனக்குள்ளதான் இருந்தாருப்பா, நாங்கள் அந்த பக்கம் கூட எட்டி கூட பார்க்கல, இன்னைக்கு இவ்வளோ பேர் வந்து போகிறாங்கன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ கூட சொல்லிட்டு இருக்கான், வெளியூர்லேருந்து நிறையா வந்துட்டு இருக்காங்கப்பா, நம்ம தான் போக முடியும். அது என்னும் அந்த இடத்துக்கு நமக்கு போகிறதுக்கு என்ன எங்க சொன்ன கொடுப்பனை இல்லையா? புரியுதா? இப்போ இவர் கூட என்ன சொல்லிக்கிட்டு இருந்தார், வீடு விடாம ஒரு பத்திரிக்கை கூட அந்த ஊருக்குள்ளே கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன் நான்.
ம்.
கணேஷ்குமார் இல்லை சாமி, பேருக்குனால நம்ம வீடு தவறாமல் கொடுத்துட்டு வரணும், ஒரு பத்திரிக்கை கூட கொண்டு போய் கொடுக்காத, கொடுக்க போனால் நீ தான் சிறுமைப்படுவ. உன் முன்னாடியே வாங்கி சுருட்டி தொடச்சி உன் முன்னாடியே கீழே போடுவான், அந்த அசிங்கம் உனக்கு வேணுமா? அப்படியெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னேன். இப்படி சொல்கிறீங்களோ? சரிங்க சாமி, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதை செய்யுங்க. என்ன கேட்டால் இந்த ஊருக்கும் அந்த ஊருக்கும் கொடுக்கவே கூடாதும்பேன்.
ம்.
டீ ஷர்ட்லாம் கொடுத்துருக்கீங்களா சாமி? போட்டிருக்காங்களா இங்கே?
அது வேற வழி வழி
அது
அது ஊசிய கடிச்சதுக்கு வாங்கி அவங்க பாட்டுக்கு போட்டு திரியுறாங்க.
இல்லாமல் போட்டுக்கிட்டு தர்றாங்கம்மா.
கொஞ்சம் பேர் இப்போ.
போட்டுக்கிட்டு காசு கொடுத்து வாங்குறதுக்குள்ள ஓசில் கொடுத்தா வேண்டாம்னு சொல்ல போகிறாங்க. வாங்கி போட்டுக்கிட்டு அங்கேயும் இங்கேயும் தெரியுவாங்க.
ஆ.